Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து ஓல்டு லெவன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்ல இருக்கக்கூடிய ஆஹ் ஒரு டாபிக் பத்தி பார்க்க போறோம். இதுல வந்து சுப்பிரமணிய பாரதியாரை பத்தின குறிப்புகள்லாம் கொடுத்துருக்காங்க. இதோட சேர்த்தே நம்ம வந்து அந்த நாட்டு வாழ்த்தையும் சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். சரியா? இதுல பாருங்க, இந்த நாட்டு வாழ்த்து பார்த்தீங்கன்னா, திரு நிறைந்தனை தன்னிகச் சொன்றிலை தீது தீர்ந்தனை நீர்வளம் சார்ந்தனை மருவு செய்களின் நற்பயன் மல்குவை வளனின் வந்ததோர் கைநிறம் வாய்ந்தனை பெருகுமின்ப முடைமை முடையை சிறுநகை பெற்றொழிந்தனை பல்பணி பூண்டனை இருநிலத்து வந்தெம் உயிர் தாங்குவை எங்கள் தாய் நின் பதங்கள் இறைஞ்சுவோம் இறைஞ்சுவாம். இந்த பாடலை எழுதினவர் யார் அப்படின்னா சுப்பிரமணிய பாரதியார். இது என்னது? நாட்டு வாழ்த்து. ஒரு நாட்டை வந்து சிறப்பித்து பா பாடக்கூடியதுதான் என்னதுன்னா நாட்டு வாழ்த்து. ஒரு பாடப்பகுதி ஆரம்பிக்கும் போது மொழி வாழ்த்து, நாட்டு வாழ்த்து, இறை வாழ்த்து இதெல்லாம் முக்கியம். இதுல வந்து நாட்டு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இதுல மறந்துடாதீங்க, ஒருவேளை லைன் கொடுத்து கூட கேட்கலாம். திருநிறைந்தனை தன்னிகச் சொன்றிலை இந்த பாட்டை வந்து யார் எழுதினது அப்படின்னா சுப்பிரமணிய பாரதியார். ஓகேவா? அடுத்தது இதுல பாருங்களேன், சுப்பிரமணிய பாரதியாரை பத்தி நம்ம பார்க்கலாம். ஆஹ் இதுல வந்து சுப்பிரமணிய பாரதியாரை பத்தி நம்மளுக்கு தெரிஞ்சது விஷயங்களும் இருக்குது, நம்ம புதுசா ரிவிஷன் பண்ற மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களும் இருக்குது. என்னன்னு சொல்லிட்டு அதை பார்க்கலாம். சுப்பிரமணிய பாரதியார் பார்க்கும்போது இப்பாடலை இயற்றியவர் யார் அப்படின்னா சுப்பிரமணிய பாரதியார். இப்பாடலை இயற்றியவர் யார் அப்படின்னு சொன்னா சுப்பிரமணிய பாரதியார். இவருடைய இயற் பெயர் என்ன அப்படின்னு சொன்னா மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இவர் பாடல்கள் வந்து பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில் வந்து தலைப்பில் வந்து தொகுக்கப்பெற்று வெளி பெற்று வெளிவந்துள்ளன. இவருடைய பாடல்கள் வந்து என்ன தலைப்புல வந்திருக்கு அப்படின்னு சொன்னா பாரதியார் கவிதைகள் அப்படின்ற தலைப்புல வந்து வெளிவந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்நூலில் தேசிய கீதங்கள் என்னும் ப பகுப்பில் இருந்து இடம்பெற்றுள்ளது. இந்த பாடல் இருக்குல்ல, திருநிறைந்தனை தன்னிகச் சுற்றிலை பார்த்த பாடல் வந்து தேசிய கீதங்கள் என்னும் பகுதியில் வந்து இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வங்க மொழியில் பங்கிம் சந்திர சாட்டோபாத்தியார் எழுதிய வந்தே மாதரம் என்னும் பாடலின் மொழிபெயர்ப்பே இப்பாடல் ஆகும். இது இப்ப நம்ம பார்த்த நாட்டு வாழ்த்து என்னன்னா வங்க மொழியில பங்கிம் சந்திர சட்டோபாத்தியார் எழுதினார். என்ன எழுதினார்னா வந்தே மாதரம் அப்படின்ற ஒரு பாடலை வந்து எழுதினாரு. இதோடைய மொழிபெயர்ப்பு தான் இந்த பாடல் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த திருநிறைந்தனை அப்படின்ற பாடல் வந்து எதுல இருந்து மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னா வங்க மொழியில இருந்து மொழிபெயர்த்திருக்காங்க. யார் எழுதினது அப்படின்னா பங்கிம் சந்திர சட்டோபாத்தியார். மொழிபெயர்த்து வந்து பெயர்த்தவர் வந்து சுப்பிரமணிய பாரதியார். இதுல தேசிய கவி அப்படின்னு அழைக்கப்படுபவர் யாருன்னா சுப்பிரமணிய பாரதியார். இவர் எங்க பிறந்திருக்காருன்னா எட்டயபுரத்துல பதினொன்னு பன்னிரெண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டுல சின்னசாமி ஐயருக்கும் லக்குமி அம்மையாளுக்கும் அம்மாளுக்கும் மகனாக பிறந்திருக்கார். சின்னசாமி, அப்பா பேர் என்னது? சின்னசாமி ஐயர். லக்குமி அம்மையார் வந்து யாரு? அவருடைய அம்மா. சரியா? இளமையிலேயே கவி பாடும் திறமை பெற்றார் பெற்றவர். இவர் பாடல்கள் வெள்ளையர்கள் ஆட்சியின் கீழ் அடிமைப்பட்டு கிடந்த இந்திய மக்களின் உள்ளங்களை விடுதலை வேட்கை என்னும் காட்டு தீயை மூட்டும் அக்னி குஞ்சுகளாய் அமைந்தன. அதாவது நம்மளுடைய நாடு வந்து அடிமைப்பட்டிருந்த காலத்துல வந்து அந்த வெள்ளையர்களுக்கு எதிராக நிறைய பாடல்கள் இயற்றிருக்காரு. இதுல வந்து அவரோட பாடல்கள் வந்து விடுதலை உணர்வை தூண்டுவதாக இருந்ததாக சொல்றாங்க. சரியா? அதனால அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். உம் விடுதலை தியாகிகளுக்கு வந்து எப்படி ஆஹ் ஆங்கிலேயரை விரட்டணும் அப்படின்றதுக்கு வந்து அவங்களோட சோர்வடையாம அவங்கள வைக்கிற மாதிரி இருக்கும் இந்த பாடல்கள். இவரு மது பாரதியார் மதுரையில் உள்ள சேதுபதி பள்ளியில் ஆசிரியராகவும் பின்னர் சென்னையில் வெளிவந்த சுதேசமித்ரன் பத்திரிகையின் உதவி ஆசிரியராகவும், ரொம்ப முக்கியம் இதுல வந்து இதை கேட்டிருக்காங்க. பாரதியார் எங்க வந்து வேலை செஞ்சிருக்காரு அப்படின்னா சேதுபதி பள்ளி. அது எங்க இருக்கு அப்படின்னா மதுரையில இருக்கு. சரியா? மதுரையில இருக்கக்கூடிய சேதுபதி உயர்நிலை பள்ளியில வந்து ஆசிரியராகவும், அதுக்கப்புறமா எங்க வந்து ஆஹ் சென்னையில இருந்து வெளிவந்த சுதேசமித்ரன் பத்திரிகையோட ஆசிரியர் கிடையாது, என்னது? உதவி ஆசிரியர். மறந்துடக்கூடாது, உதவி ஆசிரியர். ஃபர்ஸ்ட் வந்து என்னது? சுதேசமித்ரன் பத்திரிகையின் உதவி ஆசிரியராகவும், அதுக்கப்புறமா சக்கரவர்த்தினி என்ற பத்திரிகையின் ஆசிரியராகவும், மறந்துடக்கூடாது. சரியா? சக்கரவர்த்தினி அப்படின்ற ஆஹ் இதோடைய ஆசிரியராகவும், சக்கரவர்த்தினி என்ற பத்திரிகையின் ஆசிரியராகவும், அதுக்கப்புறமா எதோடைய ஆஹ் உதவி ஆசிரியர்? சுதேசமித்ரன் பத்திரிகையின் உதவி ஆசிரியராகவும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்தியா என்ற வார பத்திரிகையின் ஆசிரியர். இந்தியான்றது என்ன பத்திரிகை? வார பத்திரிகையோட ஆசிரியராகவும் திகழ்ந்துள்ளார். இவர் தமிழுக்கு வளஞ்சேர்க்கும் இலக்கியங்களை படைத்துள்ளார். கீதையை மொழிபெயர்த்துள்ளார். இதுவும் ரொம்ப முக்கியம். கீதையை மொழிபெயர்த்துள்ளாரான்னு கேட்டா ஆமா. ஓகேவா? பாரதியார் வந்து கீதையை மொழிபெயர்த்துள்ளார். மேலும் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் ஆகிய சிறு கவிதைகள், இது வந்து சின்ன சின்ன கவிதை. ஓகேவா? கவிதைகளை வந்து எழுதியுள்ளார். இவர் பத்து பதினொன்னு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து மறைந்தார். ஓகே, இதுல வந்து மத்தது நம்ம ஞாபகம் வச்சுக்குவோம். இந்த பேராகிராஃப்ல இருக்கதை இன்னும் நல்லா படிச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னது? பாரதியார் மதுரையில இருக்கக்கூடிய சேதுபதி பள்ளியில வந்து உயர்நிலை ஆஹ் பள்ளியில ஆசிரியராகவும், அடுத்து சென்னையில வெளிவந்த சுதேசமிந்திரன் ப பத்திரிகையோடைய உதவி ஆசிரியராகவும், சக்கரவர்த்தியோனி அப்படின்ற பத்திரிகையோடைய ஆசிரியராகவும், இந்தியா ஓ என்ற பத்திரிகையோடைய வார பத்திரிகையோடைய ஆசிரியராகவும் இருந்திருக்காரு. கீதையை மொழிபெயர்த்திருக்காரு. இல்ல கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் அதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா சிறு கவிதைகள். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து இதுல அறிஞர் பொருட்களையும் பார்த்துக்கலாம். திரு அப்படின்னா செல்வம், வளம், தன்னிகற்றுண்டிலைனா ஒப்பிட்டு கூற முடியாத உயர்வினை உடைய, மருவு பொரு மருவு அப்படின்னா பொருந்திய, மருவுனா என்னது? பொருந்திய. செய் அப்படின்னா வயல். புது புக்லயே இந்த வார்த்தை வந்து இருக்குது. செய் அப்படின்னா வயல். மல் மல்குதல் அப்படின்னா நிறை நிறைதல், மல்குதல் நிறைதல். குறுநகை புன்னகை, குறுநகை புன்னகை. பல்பணி பல அணிகலன்கள். இருநிலம் பெரிய பூ உலகம், இருநிலம் அப்படின்னா பெரிய பூ உலகம். பூண்டனை அணிந்துள்ளாய், பூண்டனை அப்படின்னா அணிந்துள்ளாய். பதங்கள் அப்படின்னா திருவடிகள். இறைஞ்சுவாம் அப்படின்னா வணங்குவாம். இதுல வந்து பாடல்ல வந்துள்ள பாவகை வந்து என் சீர் கழிநெடுலடி ஆசிரியர் விருத்தம். சரியா? மருவு அப்படின்னா பொருந்திய, இந்த மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கிறதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மல்குதல் அப்படின்னா நிறைதல். ஓகேவா? இதெல்லாம் வந்து ஒருவேளை இம்பார்ட்டண்டா நம்ம கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. இதுல இலக்கணம் பாத்தீங்கன்னா நிறைந்தனை, ஒன்றினை, தீர்ந்தனை, சார்ந்தனை, வாய்ந்தனை, பூந்தனை இதெல்லாம் பாத்தீங்கன்னா முன்னிலை ஒருமை வினைமுற்றுகள். நை நைன்னு முடிஞ்சுச்சுன்னா அது வந்து மோஸ்ட்லி முன்னிலை ஒருமை வினைமுற்றுக்கள். மருவு செய் வினைத்தொகை. மருவு செய் மூன்று காலத்தை வந்து காட்டுறதுனால இது வினைத்தொகை. பெருகும் இன்பம் செய்யும் எனும் வாய்ப்பாட்டு பெயரெச்சம். நற்பயன் பைநிறம், நன்மை கூட்டல் பயன், பைன் பசுமை கூட்டல் நிறம். பிரித்து எழுதும் போது மை விகுதி வர்றதுனால இது பண்பு தொகை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பேசிக்கான விஷயங்களை வந்து இதுல பார்த்துலாம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோல இன்னும் ஒரு புது கான்செப்டோட பார்க்கலாம். Thank you. இதையே நல்லா படிச்சுக்கோங்க.